அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையில் உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. வேதத்திலிருந்து உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் 27ஆம் சங்கீதம் 16ஆம் வசனம். நீ கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. ஆண்டவருக்கு காத்திருங்கள். உன் இருதயம் ஸ்திரமில்லாமல் குழம்பிக் கொண்டிருக்கிறதா? என்ன செய்ய, ஏது செய்ய, எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்று கலங்கி நிற்கிறீர்களா? கொடுமையான வியாதினாலே பழையா சொன்னாங்க, இந்த வியாதி தான் என் மனைவிக்குன்னு சொன்னாங்க. டாக்டர்கிட்ட போனோம், இன்னொரு வியாதின்னாங்க. ஐயோ, வேற ஒரு டாக்டரை பார்த்தோம், இப்ப கிட்னி போயிட்டுனாங்க. அவருடைய இருதயமே குழம்பி போய்விட்டது. உங்க இருதயம் குழம்பி இருக்கிறதா? ஒரு ஒருத்தரம் தான் நினைச்சீங்க, ரெண்டாவது ஒருத்தரம் ரெண்டு நீங்க இப்ப இன்னும் ரெண்டு சேர்ந்து வந்துட்டு கலங்கி இருக்கிறீங்களா? கர்த்தருக்கு காத்திருங்கள், உன் இருதயத்தை அவர் ஸ்திரப்படுத்துவார். திடமானதா இருந்து கர்த்தருக்கே காத்திருங்கள், ஒரு அற்புதம் நடக்கும். தாவீது சொல்லுகிறான் சங்கீதம் 40:1-2, கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் திரும்பி என் கூப்பிடுதலை கேட்டார். ஆண்டவர் காத்திருங்கள், உங்க பக்கம் அவர் திரும்புவார், உங்க கூப்பிடுதலை கேட்பார். உடையான சேற்றிலும் பயங்கரமான குழியிலும் என்னை தூக்கி எடுத்து கண்மேல் மேல் நிறுத்தி அவரை துதிக்கும் ஒரு புதுப்பாட்டை கொடுத்தார். ஆண்டவர் காத்திருங்கள். அதிகாலையிலே எழும்பி வேதத்தை எடுத்து வாசியுங்கள், ஜெபம் பண்ணுங்கள். இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், உங்கள் பக்கமாக திரும்புவார், உங்கள் கூப்பிடுதலை கேட்பார். உளையான சேற்றிலும் பயங்கரமான குழியிலும் தூக்கி எடுத்து உங்கள் கண்மலை மேல் உயர்த்தி அவரை துதிக்கும் ஒரு புது பாட்டை கொடுப்பார். நிச்சயமாய் தருவார். வானமும் பூமி மாறி போனாலும் வசனம் மாறாது. காத்திருங்கள். அதிகாலையிலே ஜெபத்தில் காத்திருங்கள். வேதத்தை தேடி வாசியுங்கள். ஒரு அற்புதம் நடக்கும். ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, நீ கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. உம காத்திருக்கட்டும். யாரெல்லாமோ யாருக்கெல்லாமோ காத்திருந்து வாழ்க்கை ஏமாந்து போயிற்று, வாழ்க்கை ஸ்திரம் இல்லாமல் போய்விட்டது. உமக்கு காத்திருக்கட்டும். தாவீது பொறுமையோடு காத்திருந்தார். உன் பக்கமாக திரும்பினீரே, உடையான சேற்றிலும் பயங்கரமான குழியும் தூக்கி எடுத்து கண்மலை மேல் உயர்த்தினீர் ஐயா. இந்த பிள்ளைகளை உயர்த்தும், இவர்களையும் ஆசீர்வதியும், மனம் இறங்கும். அவருடைய கண்களில் வடிகிற கண்ணீரை துடைத்து ஒரு அற்புதம் செய்துவிடும், செய்துவிடும், தயவு செய்து செய்துவிடும். அந்த வியாதியை குணமாக்கிவிடும், அந்த வேதனைகளை போக்கிவிடும் அப்பா, போக்கிவிடும். ஒரு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you.